Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மாரடைப்பு வராமல் இருக்க 40 வயதை எட்டிய ஆண்கள் கட்டாயம் எடுக்க வேண்டிய 6 விட்டமின்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வயது அதிகரிக்கும் போது உடலில் சத்துக்கள் குறைந்து உடலின் செயல்பாடுகள் குறையும். எனவே குறிப்பிட்ட வயதை அடைந்த பின் உடலின் செயல்பாடுகள் சீராக நடைபெற வேண்டுமானால் உடலுக்கு வேண்டிய சத்துக்களை வழங்கும் வகையில் குறிப்பிட்ட சப்ளிமெண்ட்டுகளை எடுக்க வேண்டியது அவசியம். அதுவும் மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவற்றின் அபாயத்தை குறைக்க ஆண்கள் 40 வயதை எட்டிய பின் தங்களுடைய உணவில் அதிக கவனம் செலுத்துவதோடு உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் சரியாக கிடைக்கிறதா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது 40 வயதை எட்டிய ஒவ்வொரு ஆண்களும் அவசியம் எடுக்க வேண்டிய சத்துக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் விட்டமின் டி. இந்த விட்டமின் டி சத்தானது எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு தேவையான கால்சியம் சத்தை உறிஞ்சவும், நோய் எதிர்ப்பு மண்டலம் சிறப்பாக செயல்படவும், இதய நோய் போன்ற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. இந்த விட்டமின் டி சத்தை பெற காலை வெயிலில் 15 to 30 நிமிடம் இருக்க வேண்டும். அதோடு சால்ட் அண்ட் காணாங்கெழுத்தி போன்ற கொழுப்புள்ள மீன்கள், பால் பொருட்கள், முட்டையின் மஞ்சள் கரு போன்றவற்றை உட்கொள்ள வேண்டும். ஒருவேளை உடலில் விட்டமின் டி மிகவும் குறைவாக இருந்தால் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் விட்டமின் D3 சப்ளிமெண்ட்டுகளை எடுக்கலாம். அடுத்ததாக கால்சியம். இந்த கால்சியம் சத்தானது எலும்புகள் மற்றும் பற்களின் வலிமை, தசைகளின் செயல்பாடுகள் மற்றும் நரம்பு பரிமாற்றத்தை ஊக்குவிக்க அவசியமானது. இந்த கால்சியத்தை பெற பால் பொருட்கள், பச்சை இலை காய்கறிகள், தாவர வகை பால்கள் போன்றவற்றை உட்கொள்ளலாம். கால்சியம் மிகவும் குறைவாக இருப்பின் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் கால்சியம் சிட்ரேட் அல்லது கால்சியம் கார்பனேட் போன்ற சப்ளிமெண்ட்டுகளை எடுக்கலாம். அடுத்ததாக விட்டமின் B12. இந்த விட்டமின் B12 சத்தானது இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கும் நரம்பு செயல்பாடுகளுக்கும் உடலில் ஆற்றலை பராமரிக்கவும் மிகவும் இன்றியமையாதது. இந்த சத்தை பெற இறைச்சி, மீன், பால் பொருட்கள், சிறில்கள் போன்றவற்றை சாப்பிடலாம். இல்லாவிட்டால் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் சைனோகோபலமின் மற்றும் மெத்தில் கோபலமின் போன்ற விட்டமின் B12 சப்ளிமெண்ட்டுகளை எடுக்கலாம். அடுத்ததாக மக்னீசியம். இந்த மக்னீசியம் சத்தானது தசை மற்றும் நரம்பு செயல்பாடுகளை ஊக்குவிக்கவும், இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கவும் உதவுகிறது. இந்த மக்னீசியம் சத்தை பெற நட்ஸ், விதைகள், முழு தானியங்கள், பச்சை இலை காய்கறிகள், பருப்பு வகைகளை எடுத்துக்கொள்ளலாம். இது தவிர மக்னீசியம் சிட்ரேட் அல்லது கிளைசினேட் சப்ளிமெண்ட்டுகளை மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் சாப்பிடலாம். ஆனால் இந்த சப்ளிமெண்ட்டுகளை எடுப்பதாக இருந்தால் நன்கு சாப்பிட்ட பின் உட்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் வயிற்றில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அடுத்ததாக ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள். இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களானது உடலில் உள்ள வீக்கம் மற்றும் கொழுப்புகளை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது தவிர மூளையின் ஆரோக்கியம், அறிவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்தவும் உதவுகிறது. இந்த சத்தை பெற சால்மன், மத்தி, காணாங்கெழுத்தி போன்ற மீன்கள், ஆளி விதைகள், சியா விதைகள், வால்நட் போன்றவற்றை சாப்பிடலாம். இல்லாவிட்டால் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் மீன் எண்ணெய், ஆல்கே ஆயில் சப்ளிமெண்ட்டுகளை உட்கொள்ளலாம். அடுத்ததாக விட்டமின் சி. இந்த விட்டமின் சி ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கிறது. அதோடு இது நோய் எதிர்ப்பு செயல்பாடு, கொலோஜான் உருவாக்கத்தையும் ஆதரிக்கிறது.
இந்த விட்டமின் சியை பெற சிட்ரஸ் பழங்கள், பெரி பழங்கள், குடைமிளகாய், பச்சை இலை காய்கறிகள் போன்றவற்றை சாப்பிடலாம். மேலும் அஸ்கார்பிக் அமிலம், விட்டமின் சி சப்ளிமெண்ட்டுகளை மருத்துவரின் அனுமதி பெற்று சாப்பிடலாம். இப்போது சொன்ன இந்த சத்துக்கள் அனைத்துமே ஆரோக்கியமான உடல் செயல்பாடுகளுக்கு இன்றியமையாதவை. இந்த சத்துக்களை பெற அவை நிறைந்த உணவுகளை உட்கொள்ளலாம் அல்லது சப்ளிமெண்ட்டுகளின் மூலம் பெறலாம். அதோடு உடலில் சத்துக்களானது சரியாக உறிஞ்சப்பட வேண்டுமானால் உடல் நல்ல நீரேற்றத்துடன் இருக்க வேண்டும். அதற்கு நீரை அதிகம் பருக வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.